ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ரொம்ப நன்றி. 100 சொந்தங்கள் புதிதாக எனக்கு கிடைத்துள்ளது. ரொம்ப நன்றி. இன்னமும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீரை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் காய்கறி கேரட்டு, முட்டைக்கோஸு, குடமிளகா, பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருந்தேன். இதை நல்லா நான் வதக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, காய்கறி மட்டும் நான் ஃபுல்லாக அடுப்பு வந்து குறைக்கல, ஃபுல்லாக வச்சு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் கிச்சப்பு, டொமேட்டோ கிச்சப்பு 2 ஸ்பூனு, சோயா சாஸு 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், சாஸோட ஸ்மெல் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் பொரித்த பன்னீரையும் அது மேலே போட்டுட்டு, அதுக்கப்புறம் தனியாக நான் வேக வச்சு வச்சுருந்தேன் அந்த சாப்பாடு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருந்தேன். அதை 80% வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த சாப்பாடு சேர்த்துட்டேன். அது கூட வந்து நான் சாட் மசாலா, கரம் மசாலா, பெப்பர் தூள் சேர்த்துருந்தேன். 3 மசாலா தான் சேர்த்துருந்தேன். 3 மசாலாவும் சாஸும் நல்லா அந்த சாப்பாடில் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லாவே இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடைசியாக முட்டை மட்டும் நான் தனியாக இது பண்ணேன். முட்டை வந்து தனியாக ஒரு சட்டியில் நான் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்டு மேலே சேர்த்தேன். அப்படி சேர்க்கும்போது நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை. இன்றைக்கி நான் பண்ண ஃப்ரைட் ரைஸ் இது தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.